கந்தர் அனுபூதியில் 40வது பாடல். வினைவோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: வள்ளிமலையில் சுனைகளிடத்தும் மலை அருவிகள் விழுமிடத்தும் பசுமை நிறம் கொண்ட திணை புனத்திடத்தும் பரனிடத்தும் வள்ளி பிராட்டிக்கு அருள் செய்யும் பொருட்டு சுற்றித் திரிந்த பெருமானே, ஆன்மாக்களின் இரு வினைகளையும் ஓடச் செய்யும் ஞான ஒளி வீசுகின்ற வேலாயுதத்தை ஒரு காலும் மறக்க மாட்டேன். இல்வாழ்வில் கலக்கம் கொண்டு மயங்கி அழியலாமோ முருகா. திருச்சிற்றம்பலம்.